பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ குர்ஆனிஹில் கரீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். வகால நபியு அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஐயாமு தஷ்ரீக் ஐயாமு அக்லின் வ ஷுர்பின். சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் அஷ்ருதுல் ஹிஜ்ஜா, துல் ஹிஜ்ஜாவுடைய மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்களிலே செய்யக்கூடிய இபாதத்துக்களை பார்க்கின்றோம். அந்த நாட்களிலே செய்யப்படக்கூடிய இபாதத்துக்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே சிறப்பானவை, எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மிக முக்கியமாக இந்த நாட்களிலே எங்களுக்கு தெரியும், ஆரம்ப அந்த ஒன்பது நாட்கள் நோன்பு நோற்பது எப்படி சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றதோ, குறிப்பாக அதிலே ஒன்பதாவது நாள் யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாள் நோன்பு நோற்பது எவ்வாறு இரண்டு வருடங்களுக்குரிய சிறப்பை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றதோ, அதே போன்றுதான் இந்த நாட்களிலே சிறப்பான ஒரு நாள் தான் பத்தாவது நாள். அதுதான் யௌமுன் நஹர் என்று சொல்லுவோம். யௌமுன் நஹர் என்றால் Eid-ul Alha, பெருநாளுடைய தினம். குர்பானிகள் உதஹியாக்கள் அறுத்து பலியிடப்பட வேண்டிய பலியிடப்படக்கூடிய நாள் அதுதான் யௌமுன் நஹர் என்று நாம் சொல்வோம். இந்த பத்து நாட்களிலும் பத்தாவது நாள் அந்த யௌமுன் நஹர், அந்த நாள் அல்லாஹு தாலாவிடத்திலே மிகவும் சிறப்பான நாட்கள், மிகவும் சிறப்பான ஒரு நாள் தான் அந்த நாள். இந்த நாளிலே செய்யப்படக்கூடிய இபாதத்துக்கு பரிபூரணமான கூலியை அல்லாஹு தாலா தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். இந்த நாட்களிலே எப்படியான இபாதத்துக்களை எங்களால் செய்ய முடியும்? குறிப்பாக இந்த பத்தாவது நாளிலே என்ன இபாதத்துக்களை எங்களால் செய்ய முடியும்? எங்களுக்கு தெரியும், அது Eid-ul Alha, hajj பெருநாளுடைய தினம். அந்த நாளிலே ஹாஜிகள் என்ன செய்வார்கள்? ஹாஜிகள் ஜம்ரத்துல் அகபா அனைவரும் ஒரே இடத்திலே சேர்ந்து அந்த மினாவுடைய பகுதியிலே அனைவரும் இருந்து என்ன செய்வார்கள்? ஜம்ரத்துல் அகபாவுக்கு எல்லோரும் கல்லெறியக்கூடியவர்களாக இருப்பார்கள் அந்த நாளிலே. அதற்கு அடுத்தபடியாக அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களுக்குரிய அந்த தம் அல்லது உதஹியாவை, குர்பானியை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். அதே போன்று தவாஃபுல் இஃபாலா என்று சொல்லப்படக்கூடிய ஹஜ்ஜிலே கடமையான அந்த தவாஃபையும் சையையும் அவர்கள் என்ன செய்வார்கள்? நிறைவேற்றுவார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நாம் இங்கு இந்த பத்தாவது நாளிலே எப்படியான இபாதத்துக்களை எங்களால் நிறைவேற்ற முடியும்? குறிப்பாக அன்றைய நாள் பெருநாளுடைய அந்த தொழுகையை நாம் என்ன செய்வோம்? நிறைவேற்றுவோம். ஹுத்துபாவையும் இணைத்ததாக அந்த தொழுகையை நிறைவேற்றி விடுவோம். அந்த தொழுகையை நிறைவேற்றியதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த மிக முக்கியமான ஒரு இபாதத்தான் அந்த உதஹியாவுடைய இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. உதஹியாவுடைய அந்த இபாதத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலாவிடத்திலே சிறப்பான கண்ணியமான ஒரு இபாதத்தான் அந்த இபாதத். அதனை வசதி உள்ளவர்கள் நிறைவேற்றுவது மிக முக்கியமான ஒரு சுன்னா. இமாம்கள் அதற்கு சுன்னா முஅக்கதா என்று எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த சுன்னா முஅக்கதா இருக்கின்றதே, வசதி உள்ளவர்கள் ஒருவர் என்ன செய்கின்றார்? சம்பாதிக்கின்றார். அவரிடத்திலே மேல் மிச்சமாக தனக்கும் தனது குடும்பத்துக்கும் செலவு செய்ததற்கு பின்னால் தன்னிடத்திலே மேல் மேல்மிச்சமான ஒரு பணம் இருக்குமாக இருந்தால் அதன் மூலமாக அவர் என்ன செய்ய வேண்டும்? அந்த உதஹியாவுடைய இபாதத்தை சுன்னா முஅக்கதாவை அவர் நிறைவேற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். அந்த சுன்னா முஅக்கதா அன்றைய தினத்திலே ஒருவர் அந்த உதஹியாவை நிறைவேற்றுகின்றார் என்றால் அதற்கான சிறப்பை அல்லாஹு தாலா அவருக்கு கொடுக்கின்றார். நிறைவேற்றக்கூடியவர் இஹ்லாஸோடு நிறைவேற்ற வேண்டும். நான் அறுத்து பலியிடக்கூடிய இந்த பிராணி அது ஒட்டகமாக இருக்கலாம், அல்லது ஆடாக இருக்கலாம், அல்லது மாடாக இருக்கலாம். எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையிலே இந்த அன்ஆம் என்று சொல்லப்படக்கூடியவற்றில் ஆடும் மாடும் உதஹியாவாக கொடுக்கப்படக்கூடிய பிராணிகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை நாம் கொடுக்கக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு தெரியும், ஆட்டை பொறுத்தவரையிலே அதனை ஒருவருக்குத்தான் உதஹியாவாக நிறைவேற்ற வேண்டும். ஆனால் மாட்டை ஒருவர் உதஹியா கொடுக்கின்றார் என்றால் அது ஒருவருக்கும் கொடுக்க முடியும், அல்லது இருவர் சேர்ந்தும் கொடுக்க முடியும், அல்லது பலர் சேர்ந்து மொத்தமாக ஏழு பேர் சேர்ந்து அந்த மாட்டை உதஹியாவாக கொடுப்பதற்கு முடியும். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த யௌமுன் நஹர் பத்தாவது நாளிலே அவர்கள் ஆட்டை அறுத்து உதஹியா கொடுத்த விடயம் ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த இபாதத்தை நாம் நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே குறிப்பாக எங்களிடத்திலே தக்வா, அதே போன்று இறையச்சம், அதே போன்று அல்லாஹு தாலாவுக்கு மாத்திரம்தான் இந்த இபாதத்தை நான் செய்கின்றேன் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? நினைத்து கொள்ள வேண்டும், நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல் Quran இலே அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகின்றான், லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகி யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் அறுத்து பலியிடக்கூடிய மாடுகளாக இருக்கலாம் அல்லது ஆடுகளாக இருக்கலாம், அந்த பிராணிகள் அல்லாஹு தாலாவிடத்திலே லை யனாலல்லாஹ லுஹூமுஹா, அதனுடைய இறைச்சிகள் அல்லாஹு தாலாவிடத்திலே சென்றடைவது கிடையாது. வலா திமா உஹா, அதனுடைய இரத்தங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே சென்றடைவது கிடையாது. அதனுடைய தோள்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே சென்றடைவது கிடையாது. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடத்திலிருந்து அல்லாஹு தாலாவிடத்திலே செல்வது அது நீங்கள் உள்ளத்திலே வைத்திருக்கக்கூடிய அந்த தக்வா, இரையச்சம், பயபக்தி, இஹ்லாஸ், இதுதான் அல்லாஹு தாலாவிடத்திலே செல்கின்றது என்பதை ஒவ்வொருவரும் நாம் இந்த அல் Quran உடைய வசனத்திலிருந்து ஞாபகம் செய்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வசதி என்னிடத்தில் இருக்கின்றதா? அந்த உதஹியாவை நிறைவேற்றக்கூடியவராக நாம் மாற வேண்டும். அந்த உதஹியாவுக்கான பிராணி என்னிடத்தில் இருக்கின்றதா? அதனை நாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், ஹாதியா சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு சுன்னா, அதனை நிறைவேற்றுவது உங்கள் மீது சுன்னா முஅக்கதாவாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. நாம் நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே எந்த அளவுக்கு அந்த குர்பானியுடைய பிராணி பெரிதாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அதனுடைய கூலிகளும் பன்மடங்காக இருக்கும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லிகுல்லி ஷஅரத்தின் ஹசனத்துன், அந்த மிருகத்தினுடைய பிராணியுடைய ஒவ்வொரு முடிகளுக்கும் நன்மைகள் கிடைக்கின்றன, அதனுடைய ஒவ்வொரு முடிகளுக்கும் நன்மைகள் கிடைக்கின்றன என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டினார்கள். எனவே எங்களுக்கு வசதி இருக்கின்றதா? அந்த நாளிலே என்னுடைய குடும்பத்துக்கான செலவுகள் போக என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய தாய் தந்தை, கட்டாயமாக நான் யாருக்கு செலவழி செலவு செய்ய வேண்டுமோ அப்படியானவர்களுக்கு நாம் செலவு செய்ததற்கு பின்னால் எந்த பணம் எங்களிடத்திலே மேல் மிச்சமாக இருக்கின்றதோ அதன் மூலம் நாம் உதஹியாவை நிறைவேற்றுவதற்கு முன் வர வேண்டும். மிக முக்கியமான ஒரு சுன்னத். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில இமாம்கள், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் போன்றோர் இந்த இபாதத்தை அவர்கள் சொல்கின்றார்கள், இது சுன்னா முஅக்கதாவுக்கு பகரமாக இது ஒரு வாஜிபான இபாதத் என்று சொல்கின்றார்கள். வாஜிப் என்று கூட இதனை என்ன செய்கின்றார்கள், சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எதற்காக வாஜிப் என்று சொல்கின்றார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வருடம் கூட இந்த உதஹியாவை நிறைவேற்றாமல் இருந்தது கிடையாது, தொடர்ச்சியாக நிறைவேற்றி வந்தார்கள். அதனால் அவர்கள் வாஜிப் என்ற அந்தஸ்தை இந்த இபாதத்துக்கு கொடுக்கின்றார்கள். பெரும்பான்மையான உலமாக்கள் இதை சுன்னா முஅக்கதா என்று சொல்கின்றார்கள். வசதி இருக்கின்றது, எத்தனையோ ட்ரிப்புகளை நாம் என்ன செய்கின்றோம், இந்த நாட்களிலே தயார் செய்து வெளியே செல்கின்றோம். எத்தனை நாட்கள் வெளியிலே கழித்து விட்டு வருகின்றோம். சிலர் பெரும் பெரும் வியாபாரிகள் அவர்களுடைய இந்த நாட்களிலே அவர்களுடைய ட்ரிப்பை அவர்கள் என்ன செய்கின்றார்கள், வெளிநாடுகளுக்கு செல்கின்றார்கள். எத்தனையோ லட்சக்கணக்கான பணங்களை அவர்கள் செலவு செய்கின்றார்கள். அல்லது எங்களுடைய நாட்டுக்குள்ளே போகக்கூடிய நேரத்திலே எத்தனையோ ஆயிரம் ரூபாய்களை நாம் செலவு செய்கின்றோம். ஆனால் இந்த உதஹியாவை நிறைவேற்றுவதற்கு நாம் முன்வருகின்றோம் இல்லை. சில பகுதிகளை பார்க்கின்றோம், சில வாலிபர்கள் அவர்களுக்கான தொழுகை கிடையாது, அவர்களுக்கான இந்த இபாதத்துக்களை பற்றி அக்கறையே கிடையாது. ஒருவர் வய வாலிபத்தை அடைந்து தான் தொழில் செய்யக்கூடிய அந்த பருவத்தை அவர் வரக்கூடிய நேரத்திலே அதிலிருந்து அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த உதஹியாவை நிறைவேற்றுவதற்கான பழக்கத்தை தன்னிடத்திலே கொண்டு வர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரிடத்திலே உதஹியா கொடுப்பதற்கு வசதி இருந்தும் அவர்கள் இந்த உதஹியாவை நிறைவேற்றவில்லை என்றால் ஃபலா யக்ரபன்ன மசாஜிதனா, எங்களுடைய பள்ளிக்கு அவர்கள் வரவேண்டாம் என்று எச்சரிக்கை செய்தார்கள். ஏன்? அந்த வசதி இருந்தும் அதனை கொடுக்கவில்லை என்றால் அது மிக முக்கியமான ஒரு இபாதத் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த இபாதத்தை சரியான முறையிலே நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, வெறுமனே நாம் மாத்திரம் அந்த பிராணிகளை அறுத்து நாம் மாத்திரம் சாப்பிடுவதா அல்லது எங்களுடைய குடும்பத்தை மாத்திரம் நாம் பார்த்து கொள்வதா? இல்லை, அதற்கும் வழிகாட்டியிருக்கின்றார்கள். யாரெல்லாம் இந்த உதஹையாவை நிறைவேற்றுகின்றார்களோ அதனை மூன்றாக பிரித்து கொள்ளலாம். மூன்றாக பிரித்து தான் ஒரு பகுதியை எடுத்துக்கொள்வது, அதே போன்று ஏழைகளுக்கு ஒரு பகுதியை கொடுப்பது, தன்னுடைய பக்கத்து வீட்டார்கள் குடும்பத்தார்கள் இருப்பார்கள், அவர்களுக்கான ஒரு பகுதியை என்ன செய்யலாம், கொடுத்து விடலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிஸ்ஸா இலி வல் மஹ்ரூம், லிஸ்ஸா இலி வல் மஹ்ரூம், கேட்கக்கூடியவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை தெளிவுபடுத்தினார்கள். அல் Quran உடைய வசனம் லிஸ்ஸா இலி வல் மஹ்ரூம், கேட்கக்கூடியவர்கள், கேட்காமல் யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த யௌமுன் நஹர் என்பது, பெருநாளுடைய தினம் என்பது, யாரும் கவலையோடு இருக்கக்கூடாது, யாருடைய வீட்டிலும் சாப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடாது. சொன்னார்கள், இந்த ஐயாமு தஷ்ரீக், தஷ்ரீக்குடைய நாட்டில் இருக்கின்றதே பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்றாவது நாள், இந்த நாள் ஐயாமு அக்லின் வஷுர்பின், நன்றாக சாப்பிட்டு நன்றாக குடித்து சந்தோஷமாக கழிக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த நாள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டினார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒவ்வொரு Masjid உடைய நிர்வாகமும் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஊரார்களை ஊக்குவிக்க வேண்டும். அவர்களுக்கான இப்படியான செய்திகளை அவர்களுக்கு ஜும்மா ஹுத்துபாக்களின் மூலமாகவோ அல்லது வேறு பயான் நிகழ்ச்சிகளின் மூலமாகவோ அவர்களுக்கு இதனை தெளிவை கொடுக்க வேண்டும். இதனுடைய சிறப்புகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். அப்படியானவர்களை உதஹியா கொடுப்பதற்காக தயார்படுத்த வேண்டும். அப்போது நாளைய கியாமத்துடைய நாளையிலே நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மிருகங்களும் ஒவ்வொரு பிராணிகளும் என்ன செய்யும்? அதனுடைய திமா, அதனுடைய சதைகள், அதனுடைய மரபோன்கள் இவை அனைத்தும் நாளைய கியாமத்துடைய நாளையிலே எங்களுக்காக சாட்சி சொல்ல வரும் என்றால் அந்த இபாதத்தை விட்டும் நாம் தூரமாகுவதா? அந்த இபாதத்தை விட்டும் நாம் தூரமாகுவதா? இல்லை. இந்த ஐயாமு தில் ஹிஜ்ஜா, துல் ஹிஜ்ஜாவுடைய பத்தாவது நாள் நிறைவேற்றக்கூடிய அல்லது பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்றாவது நாட்களிலே நிறைவேற்றப்படக்கூடிய இந்த இபாதத்தை எங்களால் முடியுமான அளவுக்கு அதனை செய்து அல்லாஹு தஆலாவிடத்திலே பரிபூரணமான பூர்த்தியான கூலியை அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.